சில பேர் புறப்பட்டு இருக்கிறார், குடிப்பெருமையாம், சாதி பெருமை இல்லையா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இது இது என்ன அரசியல்? இது இது என்ன அரசியல்? இதுதான் பாஜகவுக்கு துணை போகிற அரசியல், ஆர்எஸ்எஸ்க்கு துணை போகிற அரசியல். என்றைக்காவது அவர்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசியிருக்கிறார்களா? பாஜகவை எதிர்த்து என்றைக்காவது அவர்களின் அரசியலை பேசியிருக்கிறார்களா? பாஜகவால் இந்த தேசத்திற்கு எந்த தீங்கும் இல்லையா? பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலே பாஜக வளர்ந்தால் தமிழ்நாட்டிலே தீங்கு உருவாகாதா? மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள் தலை தூக்காதா? ஆணவ கொலைகள் பெருகாதா? அது ஆபத்தான கட்சியா இல்லையா? ஏன் அதை உங்களால் வரையறுத்து சொல்ல முடியவில்லை? திராவிட அரசியலை எதிர்க்கிறோம் என்பது ஒரு மடைமாற்று அரசியல். அது பெரியாருக்கு முன்னரே பண்டிதர் அயோத்திதாசர் பேசிய அரசியல் திராவிட அரசியல். இதை மறு மறுக்க முடியுமா? பெரியாருக்கு முன்னர் பண்டிதர் அயோத்திதாசர் பேசவில்லை என்று சொல்ல முடியுமா? இப்ப திராவிடத்தை எதிர்க்கிறோம் என்றால் நீங்கள் பண்டிதரை எதிர்க்கிறீர்கள் என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். திராவிடம் என்பது திமுகவுக்கு, திராவிடர் கழகத்திற்கு மட்டுமே உரிய கோட்பாடு அல்ல. ஒட்டுமொத்த இந்திய தேசியமே, இந்திய தேசமே திராவிடர்கள் நிறைந்த ஒரு தேசமாக இருந்தது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார். அவர்களுக்கு பழைய பெயர் நாகர்கள் என்று அவர்தான் அடையாளப்படுத்துகிறார். நாகர்கள் என்பவர்கள் தான் திராவிடர்கள் என்றும் அழைக்கப் பெற்றார்கள். அந்த திராவிடர்கள் தான் இன்றைக்கு தமிழர்களாக அழைக்கப்படுகிறார்கள். இது அம்பேத்கர் சொன்னது, நான் சொல்லவில்லை. அம்பேத்கர் சொன்னது தவறு என்றால் பொது மேடையிலே விவாதிக்கலாம்.